அனைவருக்கும் வணக்கம். இந்த போத்தல் மூடிகளை வச்சு மேசை அலங்காரம் ஒன்று செய்வோம். ரெண்டு கலர் தான் எடுத்திருக்கிறேன். போத்தல் மூடிகளை வச்சு செய்வோம். இதுக்கு ஒரு மட்டை ஒன்று வேணும். மட்டையில் ஒரு வட்டம் ஒன்று கீறி எடுக்க போகிறோம். மட்டை வெட்டி எடுத்து அதுக்கு அளவாக ஒரு துணி ஒன்று கீறி எடுக்கிறோம். அதைத்தான் அதுக்கு மேலே வச்சு ஒட்ட போகிறோம். வட்டம் கீறினதுக்கு வெளியே கொஞ்சம் தள்ளித்தான் அந்த வட்டம் வெட்ட போகிறோம். ஏனென்றால் அதை மடித்து ஒட்டுறதுக்கு கொஞ்சம் வேணும் எங்களுக்கு. இப்போ இந்த இதில் அந்த துணியை ஒட்டி விடுவோம். வட்டம் வெட்டி போட்டு ஒட்டினா தான் வட்டம் சரியா வரும். இதுக்கு இதை பூசி போட்டு ஒட்டுவோம். ஒட்டைக்க கொஞ்சம் டைட்டாக இழுத்து வடிவாக ஒட்டணும், இல்லாட்டி பின்பக்கம் சுருங்கி வடிவில்லாமல் வந்துடும். முழுக்களும் ஒட்டி முடிஞ்சது. இதே மறைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு வட்டம் வெட்டி இதே ஒட்ட போகிறோம். இதையும் பூசி போட்டு ஒட்டி விடுவோம். விளிம்புகள் வடிவாக ஒட்டுப்படாட்டி பேந்து கலண்டிடும். அதால் விளிம்புகளையும் பார்த்து வடிவாக ஒட்டுங்கோ. இப்போ நாங்கள் இதை ஒட்டுவோம். இப்படியே வட்டம் சுற்றி ஒட்ட போகிறோம்.
இதில் கன்னத்தில் இதோட சேர்த்து ஒட்டுறதுக்காண்டி பூசி இப்படியே வட்டம் சுற்றி ஒட்ட போகிறோம். முதலாவது சுற்று பச்சை ஒட்டினாங்கள், மேலே அடுத்த சுற்று நீலம் ஒட்டுறோம். ரெண்டாவது சுற்று ஒட்டியாச்சு. இனி மூன்றாவது சுற்று பச்சை ஒட்டுவோம். ரெண்டு கரைக்கும் பூசினா காணும். அந்த இடைவெளியடியில எல்லாம் பிடிக்காது தானே, அப்போ ரெண்டு கரைக்கும் பூசினா காணும். எவ்வளோ அழகாக வந்திருக்கண்டு பாருங்க. ஒண்டை விட்ட ஒன்று கலர் தான் போட்டிருக்கிறேன். இப்போ அடுத்தது பச்சை போட போகிறோம். அடுத்த சுத்து நீலம் போட போகிறேன். ஒழுங்கா மாறாமல் ஒட்டினீங்கன்னு சொன்னால் வட்டம் சரியாக வரும். கொஞ்சம் உள்ளுக்கா போயிட்டுதுன்னு சொன்னால் இப்போ இந்த இடைவெளிகள் எல்லாம் பிழைச்சிடும். 1 2 3 4 5 6 வரி வச்சுட்டேன். இனி அடுத்த சுத்துக்கு ஆரஞ்சு கலரை தான் வைக்க போகிறேன். இன்னும் ஒரு சுத்து போட்டு விடுவோம்.
மேல் பக்கம் கொஞ்சம் அழகாக இருக்கும் என்றதுக்காண்டித்தான் ஒரு டிசைன் பூ ஒன்று ஒட்டுறேன். சும்மா விட்டால் அது ஒரு மொட்டையாக இருக்கும். இதை இப்போ நீங்கள் வீட்டுக்கு எந்த மூலையிலேயோ மேசையிலேயோ டிவி பக்கத்திலேயோ எங்கேயாவது வைக்கலாம். பூ வைக்கலாம். மேசையில் வைக்கிறேன்டா பேனையும் வைக்கலாம். சாப்பாட்டு மேசை என்று சொன்னால் கரண்டியல் வைக்கலாம். ஏதாவது உங்களுக்கு பிரயோசனப்படுத்தலாம் இதை. பாவிச்ச இதுகள் மூடியும் கம்மும் இந்த மட்டை பழைய போத்தல் மூடி அழகான ஒரு அலங்காரம். பென்சில்கள் போட்டு வைக்கலாம் மேசைக்கு. நீங்கள் என்ன போட்டு வைக்க விரும்புகிறீங்களோ என்னென்றாலும் போட்டு வைக்கலாம். கரண்டிகளும் போட்டு வைக்கலாம் மேசையில். நீங்கள் என்ன போட விரும்புகிறீங்களோ என்னென்றாலும் போட்டு வைக்கலாம். தேனை போட்டு வைக்கலாம், கரண்டி போட்டு வைக்கலாம். உங்களுக்கு எது போட்டு வைக்க பிரயோசனம் இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ அதுகளை போட்டு வைக்கலாம். பழைய போத்தல் மூடியை வச்சு செய்த ஒரு அலங்காரம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.